ஓ நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. இப்பொழுது சென்னை செங்கல்பட்டு படாளம் மார்க்கத்திலே, படாளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகிலே, அதாவது பேருந்து போக்குவரத்து படாளம் கூட்டு ரோட்டிலிருந்து கிழக்கே சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்துள்ளது அற்புதமான சுந்தர மகாலட்சுமி கமலவரராஜருடைய பெருமாள் கோவில். எப்படிப்பட்ட கடன்களையும் தீர்க்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த சுந்தர மகாலட்சுமி ஆலயனுடைய ஆலயத்துடைய மகிமைகளை ஒரு குறைந்தது ஐந்து ஆறு பாகமாக பார்ப்போம். நெருங்கிவிட்டது அமாவாசை. எப்படிப்பட்ட கடன்களை தீர்க்க வேண்டும், ஏன் நமக்கு வறுமை வருகின்றது, வாட்டுகின்றது, எவ்வளவு வந்தாலும் பத்தலை. இப்படி ஜனக மகாராஜா இந்த ஸ்தலத்திற்கு எப்படி வந்தார், என்ன வழிபாடு செய்தார், எந்த மூலிகைகள் வந்தது, கம் என்கின்ற பீஜம் எப்படி வந்தது, இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்பொழுது மூன்று கடன்களை தீர்த்தால் என்ன மிஞ்சும்? நமது கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து, அதாவது மூன்று கடன்கிறது தேவ கடன், ரிஷி கடன், பித்திருக்கடன். இப்படி மூன்று கடன்களை தீர்வு வழிபாடுகளை சரிவர நிறைவேற்றாமையால் அதனால் பல வகை பிணிகள் தற்போது இந்த உலக சமுதாயத்தையே தாக்கி வருவதால் இந்த கடன்கள் தீர்ந்தால்தான் ஓரளவேனும் வாழ்வில் சாந்தம் கிட்டும். முழுமையாக தீர்த்தால்தான் தீர்ந்தால்தான் பிறவி பிணிகளையும் அகற்ற முடியும். இப்படி சமுதாய சத்சங்க சத்சங்க பூர்வமாக தீர்வு தீர்வுகளை பெறுவதற்கு சுந்தர மகாலட்சுமி கமலவரராஜர் ஆலயம் அரசர் கோயிலுக்கு வருவோம். அமாவாசை மற்றும் தொண்ணூற்றி ஆறு வகை ஷண்ணாவதி தர்ப்பண நாட்களிலே இங்கு இதே அரசர் கோயிலிலே உறையும் க்ஷீர நதி என்கின்ற பாலாறு, அதாவது கங்கை, அகண்ட காவேரி போன்ற பிரம்மாண்டமானதாக இருக்கும் பாலாற்றங்கரையிலே தர்ப்பணம் திவசம் படையல்களை நிகழ்த்துவதும் சிறந்த கடன் நிவாரண பூஜையாகவும் ஆகும். சிறந்த கடன் நிவாரண பூஜைகளாகும் இது. ஆனாலும் இதற்கான வசதிகளுடன் தர்ப்பண வழிபாட்டு மண்டபமும் பல பேர் ஒன்றாக சேர்ந்து மிக துரிதமாக அமைத்து தருவது, சந்ததிகள் தழைத்து நன்கு தழைத்து பிரம்மாண்டமாக ஆல விருட்சம் போல் வளர்ந்து இந்த உலகத்தையே ஆளும் அளவுக்கு அரசராக திகழ்வார்கள். பித்திருக்காரியங்களை சரிவர செய்யாமையால் நிகழ்த்தாமையால் ஏற்பட்டுள்ள பித்திரு சாபங்களும் முறையான மூதாதையர் பூஜைகளை நிகழ்த்தாமையால் ஏற்பட்டுள்ள தீராத கடன்கள், அதனுடைய பிரச்சனைகள், பண கஷ்டங்கள், வியாபார நஷ்டங்கள் தீருவதற்கு உதவும் தர்ப்பண சக்தி ஸ்தலம் ஸ்ரீ சுந்தர மகாலட்சுமி கமலவரதராஜர் ஸ்தலம் அரசர் கோயில். பிறரிடம் சொத்து சிக்குதல், பிறரால் ஏமாற்றப்படுதல், கொத்தடிமை நிலை, சொல்ல முடியாத வறுமை, அஷ்ட தரித்திர நிலை, வியாபாரத்தில் நஷ்டம், நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம் வரும் துன்ப நிலைகளை மாற்றி அது சீரடைய செய்யும் தலம். போதிய பண வசதி இல்லாமையால் திருமணம், வீடு கட்டுதல் போன்றவற்றில் ஏற்பட்டுள்ள தடங்கல்கள் உடனடியாக தீரும். மேலும் கோர்ட்டு வழக்கில் சிக்கியுள்ள சொத்துக்களை மீட்கவும் வழக்குகளினால் ஏற்பட்டுள்ள பணத்தடைகள் நீங்கி நல்காரியங்கள் உடனடியாக நிகழ ஆரம்பிக்கும். இவற்றில் சிக்கியுள்ள குடும்பங்கள் நன்னிலை பெறுவதற்கு உதவும் அற்புதமான உத்தம திருமகள் சக்தி கடாட்ச தலமே அரசர் கோவிலாகும். இதை பற்றி தொடர்ந்து பாகம் இரண்டு மூன்று என்று பல பாகங்களாக பார்ப்போம். அரசர் கோவிலினுடைய மகிமையை நீங்கள் கேட்கும்போது இங்கெல்லாம் சென்று வழிபட்டுத்தான் ஆக வேண்டும். ஒரு காலத்திலே சிதிலம் அடைந்திருந்த கோயிலானது இன்று புது பொலிவு பெற்று உலகமே வந்து வழிபட்டு செல்கின்றது. ஏன் நீங்களும் செல்ல வேண்டும்? அதற்காகத்தான் இதை மீண்டும் உங்களது ஞாபகத்திற்கு நினைவூட்டலாக தருகிறோம். சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அவருடைய குருவானவர் ஈச இடியாப்ப சித்தரும் வந்து தினமும் வருகின்ற அற்புதமான ஸ்தலம். கண்டிப்பாக விஷ்ணுபதி அன்று தரிசனம் தருவார். இப்படி ரோகிணி நட்சத்திரத்தை அன்று கண்டிப்பாக அங்கே வருவார். இப்படி பலவிதமான இறை ரகசியங்கள், குரு ரகசியங்கள், சித்த ரகசியங்கள் நிறைந்த அற்புதமான பொக்கிஷத்தை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தலம் சுந்தர மகாலட்சுமி கமலவரதராஜர் ஆலயமானது. இந்த பெருமாள் கோயில் மிக மிக பூலோகத்தில், அதாவது ஸ்ரீனிவாச பெருமாளுடைய திருக்கல்யாணத்திற்கு குபேரனால் கூட பணம் கொடுக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே அந்த குபேரனுக்கு அதிக அளவிலே செல்வ கடாட்சத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தாள் சுந்தர மகாலட்சுமி. அப்பொழுதுதான் ஸ்ரீனிவாசருடைய திருக்கல்யாணம் மிக விமரிசையாக நடைபெற்றது. அந்த ஸ்தல புராணத்திலே தெரியும், உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமியிடம் கடன் வாங்கி திருமணம் செய்தாள் என்பது. ஆனால் அதற்கு உதவி செய்தவள் சுந்தர மகாலட்சுமி. எந்த விதமான தடங்களும் இல்லாமல் மேலும் மேலும் வாழ்க்கையிலே சந்தோஷத்தை மட்டும் தருகின்ற அகோராத்திர புஷ்கரணி என்கின்ற ராப்பகல் பொய்கை, எப்படி கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயிலே எப்படி அந்த புஷ்கரணி இருக்கின்றதோ அதை விட சிறந்த அற்புதமான புஷ்கரணி. ஆனால் அதை குறைவாக இடப்படக்கூடாது. இந்த ஸ்தலத்திலே நெல்லி மரம், வாழை மரம் வைத்து நந்தவனம் கட்டுவதும் குடும்பத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் ஒன்று நிரந்தரமாக நிலவிக் கொண்டே இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளால் அருணாச்சலா.